5 ரூபா, 10 ரூபா. 10 ரூபாய்க்கு மேலே எதுவுமே இல்லை.
இது ஃபைவ் ஸ்டார்.
ம், ஒன்றா? ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
ஆ சால்ட்டு
குர்குரே மாதிரி சால்ட்.
அது கீழே பாக்ஸில் இருக்கா பார்.
இது மாதிரி சால்ட் கொடுங்க.
அங்கே இருக்கா பார். இல்லைன்னா இல்லைதான். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. RAX4E அவருக்கு பிடிச்சதை டைப் பண்ணிட்டாரு. <laughs> அவருக்கு பிடிச்சது அது. அவர் சந்தோஷமா இருக்கட்டும். <laughs> ம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. எல்லாரும் அம்மா அப்பாவை சந்தோஷமாக பார்த்துக்கங்க. படிக்கிறவங்க நல்லா படிங்க. வேலைக்கு போகிறவங்க டென்ஷன் ப்ரெஷர் இல்லாமல் வீட்டுக்கு வாங்க. எல்லோர்கிட்டையும் அன்பாக இருங்க. மொத்தத்தில் நீங்களும் சந்தோஷமாக இருங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கங்க. <laughs> வேற என்ன என்ன வேணுமா?
லிம்கா ஒன்று தாங்க.
லிம்கா எது 10 ரூபாதா?
10 ரூபாய். சர்வ் பண்ணுறாங்க.
ம், வேற?
அவ்வளோதாங்க.
அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்க்குறவங்கள எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் இருங்க, எல்லாருக்கிட்டேயும் அன்பாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் மேலேயும் கோவப்படாமல் இருங்க. எப்பவும் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னாலும் சுற்றி இருக்கிறவங்க விடமாட்டாங்க தான், அது தெரிஞ்சது தான். இருந்தாலும் கோவப்பட்டால் நம்ம உடம்புக்கு தானே ஆகாது. அதுக்காகவாது நீங்கள் ப்ளீஸ் சந்தோஷமாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் இது மாதிரி பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. ஒரு சிலரை மாற்ற முடியாது, அது எதுவுமே நம்ம கையில் இல்லை, அவங்க பிறப்பில் இருக்கிறது. நம்ம யாரையும் அப்படி செய்யலைன்ற விஷயத்தில் நம்ம சந்தோஷப்பட்டுக்குவோம். அப்படியே கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா யார் யார் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்குவேன். ஏதாவது சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள், பதில் சொல்கிறேன். ரொம்ப நாளாக live போகணுன்னு ஆசை, அதுக்கு இப்போ தான் எனக்கு நேரம் கிடச்சிது. என்ன வேலையா? 24ஆ? ப்ளூ தான் இருக்குது. அப்புறம் சொல்லுங்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோர்கிட்டையும் அன்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. அப்புறம் சொல்லுங்கள், நாட்டு நடப்பு எப்படி இருக்குது?
சொல்லுங்கள் சார். எத்தனை கிலோ சார்? பை எடுத்துன்னு வந்தீங்களா சார்?
5 கிலோ லீவ் போட்டுருக்கேன் சார், வந்து
பை இருந்தால் லீவ் போட்டுருவீங்களா?
ஏன் இல்லையா அவங்கள்ட்ட?
இருக்குது, சின்ன பையா இருக்குது.
ரெண்டா போட்டுங்க, இன்னொரு 3 கிலோ கொடுத்துங்க. சொல்லு சார். ஆ பரவாயில்ல, நின்று வாங்கிக்கின்னு உனது ஒரிஜினலா இன்னொரு ஒரிஜினல் கையெழுத்து போட்ட தெரியுமா, சிவப்பா இருக்காது, அதை நீ வாங்கிக்கா. எனக்கு அப்போ பொண்ணு சங்கரிது மட்டும் ஜெராக்ஸ் கொடுப்பாரு. செக் அவர் கையெழுத்து போட்டதில்ல, 2 ஒரிஜினலு, அதில் ஒரு ஜெராக்ஸ் சங்கரிது ஜெராக்ஸ் கொடுப்பாரு, அதை வாங்கிக்கா. இதையும் வாங்கிக்கின்னு நீ ஒரிஜினல் ஒன்று வாங்கினா போதும்டா, பிரச்சனை இல்லை. ஆமாம், வீட்டுக்கு போய் பண்டல் காலையிலேருந்து லோடு இறக்கின்னு இருந்தாங்க லாரிலேருந்து. இல்லை இல்லை லாரி இறக்கின்னு அது மாதிரி தான் இருப்பாங்க, பிச்சைக்கார மாதிரியே உக்காந்துரு. வந்துடுவான் கொச்சின்னு. வந்தவொடனே நீ எடுத்து சங்கரிது எடுத்துன்னு ஜெராக்ஸ் கொடுப்பான், ஒரிஜினல் அவன் எடுத்துப்பான், உனக்கு ஒரிஜினல் கொடுத்துருவான், சொல்லி தான் கொடுப்பான். எதுவும் பேசிக்க வேணாம், வாங்கிக்கின்னு வந்துனே இருங்க. பட்டாக்கு நம்ம ரெடி, நான் ரெடி பண்ணிடுவேன். சரியா? சரிவா சார். 5 கிலோ தான் சார்.
ஆமாம் சார். வேறு சார், ஒரே அரிசி பையில் போட்டுடலாம் சார்.
என்ன போடுங்க சார், நீங்கெல்லாம் ஒரு பெரிய ஆளுங்க, நாங்களாம் ஏழைங்க
இந்த மாதிரி லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஏழை ஆகிட்டா எப்படி சார்?
சார். நம்ம அப்படி இல்லை சார், நீங்களாம் கொத்தமாக அள்ளின்னு போயிடுறீங்க. சைலண்டாக வீடு அங்கே, இங்கே வீடு, எங்கெல்லாம் ஒரு நாள் கூத்து சார். இதெல்லாம் மீசை ஒரு நாள் தான் வைக்க முடியும்.
நீங்கள் நினச்சா ஒரே நாளில் 10 இடம் வாங்கலாம் சார்.
எங்கே சார் வாங்க முடியும்?
எல்லாராலையும் முடியுமா சார்?
அதெல்லாம் இருந்து சார், அன்னைக்கு இருந்து சார், இப்போ இல்லை.
உங்களை மாதிரி சுறுசுறுப்பாக எல்லாராலையும் இருக்க முடியுமா சார்?
எவ்வளோ சார் அதுக்கு சார் வயசாகி கண்ணு கம்மியாகி போச்சு.
அதனால ரஜினி சுறுசுறுப்பு தான்.
குல்லாவே குல்லாங்க நல்லா எவ்வளோ சார் ஆச்சு?
அது மாதிரி தான். 5 கிலோ 65, 325.
325.
ம்.
டிஸ்கவுண்ட் 25 பண்ணுவீங்களா?
இல்லை சார், எனக்கு கிடைக்கிறதே 5 ரூபா தான். அதுக்கு பையே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டேன்.
அது எவ்வளோ எவ்வளோ 300 இருக்கு.
300 ரூபா இருக்குது. ம். 400, 50, 70, 75 சார்.
ஆ இல்லை சார். சார் அந்த இது வாங்கி வைக்கிறதே கிடையாது, அந்த பால்கோவா நல்லா இருக்குமா சார்?
ரொம்ப இல்லை சார்.
இவரு இறந்ததுலேருந்து நல்லா இல்லை.
என்ன இறங்குனதுலேருந்து வண்ணாரப்பேட்டையா?
நம்ம இல்லை இவருங்க, நம்ம அவர் பேர் என்ன, தங்கக்கிளி இறந்துட்டார்ல,
யார் அவர்? தங்கக்கிளி தானே? ஆமாம், அந்த கம்பெனி அங்கே போயிடுச்சுல ரெடில்ஸுக்கு, இங்கே இல்லையாமே.
போயிடுச்சு. ஆனால் உண்மையில அவர் இருக்கும்போது வரைக்கும் அந்த பால்கோவா சூப்பராக இருந்தது. இப்போ ராபர்ட் தான் பார்க்குறேன்.
அவர் இருக்கும்போது நல்லா இருந்தது, அவர் தான் இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது?
அதான் ராபர்ட் தான் பார்க்குறேன். 1 2 3 4 5 6 7 8.
சரி சரி, அதான் சார் முன்ன அளவுக்கு இல்லை இப்போ அங்கே. வண்ணாரப்பேட்டையே.
ராபர்ட்டு பார்க்குறேன். ராபர்ட் தனியாக வச்சுருக்காங்க. அவரும் அவங்க உங்கள் ஆளுங்கள் தான். அவங்களும் அவங்க இதில் இருக்கிறாங்க.
ஆ ஆ பர்பியாக கிடைக்க மாட்டுதே. தங்கக்கிளி பர்பி நல்லா இருக்கும், அதுவே இல்லையே.
நல்லா இருக்கும். அதே மாதிரி தங்கக்கிளி இருக்கிற வரைக்கும் பருப்பி அந்த பால் சூப்பர். ராபர்ட் கிட்ட நல்லா இருக்காது.
ஆ தங்கக்கிளி தான் அந்த அவர் என்ன ராபர்ட்னு போடுவாரா?
அவங்க கூட
பேர் என்னன்னு போடுவார்?
இல்லை இல்லை, தங்கக்கிளி ஆனந்த் வந்து இந்த சைடு கடையும் பொருள் இவர் நல்லா இருக்கும்.
அண்ணன் தம்பி ரைட்டு சார். பொருளில் என்ன பேர் போடுவாங்க? இல்லை பேர் வேறையான்னு கேட்குறேன்.
தங்கக்கிளி வேற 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 பேரு ராபர்ட் இது வந்து அவர் ராபர்ட் நான் இதுவாக இருக்கும்.
இப்போ தங்கக்கிளின்றது ஒரு பேர், அவர் என்ன பேர்? அவர் என்ன பேர்?
அவங்க
ஆ, தங்கக்கிளி மாதிரி வராது.
தங்கக்கிளி மாதிரிலாம் உங்களால் செய்ய முடியாது.
ஆஹா, அது சூப்பராக இருக்கும், குவாலிட்டி பெருசாக இருக்கும்.
அதே மாதிரி ஒரு கௌரவம் இருக்கும். தங்கக்கிளி என்ன தெரியுமா, என் பொண்ணு கல்யாணம் நீங்கள் வந்தீங்களா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணது அவரும் இவங்க தான் பண்ணாங்க.
ம் ம் ம். இல்லை இப்போ எதுக்கு ரெடில்ஸுக்கு போயிட்டானுங்க?
ராபர்ட்
அவர் பசங்க அங்கே போயிட்டாங்களா கம்பெனியை?
பசங்க எல்லாம் நம்ம பசங்க சொத்து இங்கே ஏகப்பட்ட அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அவங்க தான்.
இல்லை இங்கே இவ்வளோ இடம் இருக்கும்போது ஏன் அங்கே போகிறானுங்க? ஆமாம், அப்புறம் இங்கே தானே வியாபாரன்றதே வண்ணாரப்பேட்டை, அதை விட்டு ஏன் அங்கே போகணும்?
ஏகப்பட்ட காசு இருக்குது.
அதான் தொழில் இங்கே தானே வண்ணாரப்பேட்டைன்றது.
அது அவங்களுக்கு தேவையில்லை. வந்து அவங்க அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ. <laughs> ஆமாம், சத்திரம் தெரியுமே, நம்ம ஆளுங்களாம் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க.
தங்கி வாடகை சத்திரம் தங்க பெரிய சத்திரம் இருக்குல்ல, ஆமாம், அதுலேருந்து அவருக்கு வாடகை வந்துடும். இது வாடகை விட்டுருப்பாங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ.
ராபர்ட் அண்ணன் பக்கத்துலேயே இருக்கார்ல, அவருடைய வாடகை வரும். சினிமா ஷூட்டிங்லாம் உள்ளே எடுப்பாங்கல்ல, தெரியுமா உங்களுக்கு?
சரி சரி. ஆ ஆ.
சினிமா ஷூட்டிங் எடுப்பாங்க, எடுப்பாங்க.
ஆஹா, சினிமா ஷூட்டிங்லாம் நமக்கு தெரியாது, சத்திரம் தான் தெரியும்.
ராபர்ட் அண்ணன் உள்ளே வந்து எடுப்பாங்க.
ஆ.
அது தெரியும். அவர் தம்பி சினிமா ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. அவர் நல்ல பழக்கம்.
ம் ம்.
அவர் பேச முருகன் அண்ணன் தான் கூப்பிடுவார், அவரும் அண்ணன் தான் கூப்பிடுவார்.
சரி. ம் ம்.
அதான் சொல்றாரு, ரிச்சா ஓட்டினா கூட நீங்கள் பெரிய ஆள் எல்லாம் யார் இருந்தாலும் கௌரவம்னு ஒன்று இருக்குது.
<laughs> ஆமாம்.
காசு பணத்தோட முருகனை வந்து ரிச்சா ஓட்டினால கேவலம் இல்லைப்பா, எல்லாரும் தெரியும்.
ஆ ஆ.
தெரிஞ்சா கூட கௌரவம்னு ஒன்று இருக்குது. யாருக்கும் வண்டி ஓட்டுறதுனால பிச்சைக்கார மாதிரி தாடியை வச்சுலாம் இருக்க மாட்டேன். அது சொல்லுவார், ரிச்சான வண்டி ஓட்டினா கூட தாடி வச்சுன்னு வர ஆளு கிடையாது.
<laughs>
ஒரு வீட்டுக்குள்ளே போனால் கூட வாங்க அண்ணான்னு சொல்ல தர, ஓ இல்லையா அப்படின்னு போடக்கூடாது.
சரி. ம் ம் ம். ஆமாம்.
அதான் சொல்லுவார் அவரு. வந்தால் கூட முருகன் எப்போ பார்த்தாலும் சேவிங் பண்ணி சுத்தமாக என்ன சொல்லுவேன், அப்படிங்களா வண்டி ஓட்டுறது வேறண்ணா, இருந்தாலும் ஒருத்தர் கூட வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்குள்ள நான் வரேன், நான் பிச்சைக்கார மாதிரி தாடிலாம் வச்சுக்கின்னு ஒரு மாதிரியா இருந்தால் உள்ளே சேர்ப்பீங்களா என்ன?
ம் ம். ஆ ஆ. <laughs> சரி.
அதான் சொல்லுவார். அன்னைக்கு இருந்த மாதிரியே முருகன் இன்னைக்கே இருக்காரு. சொன்னீங்க சாவர வரைக்கும் நான் அப்படிதான், நான் யாருக்கிட்டும் வரமாட்டேன், மாறவும் மாட்டேன், மாறவும் கூடக்கூடாது.
மாற மாட்டேன். ம்.
இருக்கிற அந்த கௌரவத்தோடு போயிடணும். சரி சார், 800 சார்.
<laughs> ஆ சொல்லுங்கள்.
என்னங்க சார்? பில்லாவே பெல்லாவே என்னங்க?
1 2 3 4 5 6 7 8, 800 ரூவா இருக்குது.
ம், அதே சார், அதே சார்.
ஆ ஓகே ரைட்டு.
எடுத்துங்க பாருங்க, லாபம் கிடைச்ச லாபம் தான், முடிஞ்சு போச்சு எல்லாமே.
சரி. என்ன இதானா? வெறும் 8 லட்சம் 10 லட்சன்றதை விட்டு 8.
இல்லை இல்லை, வந்தது 23,000 வந்தது.
ஆ
என் பொண்ணுக்கு ஒரு இந்த இடத்த வாங்கல கைக்கு விட்டு நான்
சரி. ம்
இந்தப்பா எங்க பசங்கெல்லாம் கூட ஒன்றும் இது திறமையே இல்லை, வெறுப்பாக இருக்கு சார்.
ம்
மிளகு சீரகம் அந்த மாதிரி குல்லாலாம் வச்சுருக்கீங்க 50 50 குல்லால் குல்லால் 50 குல்லால் 50 இல்லையா?
ம். புல்லாவா? இல்லையே.
ஏன் 50 50 இல்லையா வச்சிருக்கியா?
இப்போதைக்கு இல்லை சார், நைட் தான் சார் வரும்.
சரி பாருங்க, நாளைக்கு வந்து
ஆ.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. ஓகே, ரொம்ப லாங்காக போய்கிட்டு இருக்கு. யாராவது கமெண்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்க கூட தைரியமாக கமெண்ட் பண்ணுறாங்க. பேசணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பயப்படுறதுனால தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படி கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது, காலத்தின் கட்டாயம். ஓகே ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷம் கமெண்ட் பண்ணதுக்கும் என்னை பார்த்ததுக்கும் உங்களை பார்த்ததுக்கும் ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு பேசுவோம். நன்றி.